அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்குற சைட் எங்கன்னா காவந்தண்டலம் பக்கத்தில் இந்த சைட் இருக்குது சார். இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா தார் ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரு 50 மீட்டர் மண் ரோடு, ப்ராப்பரான ரோடு தான். கார்லாம் போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஃபார்ம் சார். ஆமாம் சார், ஒரு 150 மாமரம் இருக்குது, சப்போட்டா, கொய்யா எல்லாமே உள்ளே இருக்குது. ஓகேங்களா? 1 ஏக்கரு 54 சென்ட் சார், புஞ்ச நிலம். பாருங்கள், 2 என்ட்ரன்ஸ் கேட்டு சார். ஓகேங்களா? ஃபுல் பென்சிங்கு பாருங்கள். மாமரம்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. காயெல்லாம் அறுத்துட்டாங்க. ஒரு போர் இருக்குது, தோட்டக்கலை சர்வீஸ் ஒன்று இருக்குது சார். அதுமாரி ஒரு வீடு ஒன்று இருக்குது, வீட்டுக்கு வீட்டு சர்வீஸ் ஒன்று இருக்குது சார். ஓகேங்களா? 2 சர்வீஸ் இருக்குது. ஓகேங்களா? எதுங்களா? மாங்காய்லாம் இருக்குது. இது பாருங்கள், இதான் வீடு. கார் போய் வீட்டில் நிற்க சார். அதை பாருங்கள், கொய்யா மரம் பாருங்கள், நல்லா இருக்குது சைட்டு. இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து 49 கிலோமீட்டர் வருது சார். ஓகேங்களா? கிளாம்பாக்கத்துலேருந்து 47 கிலோமீட்ரு, செங்கல்பட்டு 31, வாலாஜாபாத் 18. சைட் அருமையாக காஞ்சிபுரம் 22 கிலோமீட்டர் சார். அதே மாதிரி மண் தரமான மண் சார். ஆமாம் சார், நல்லா விளையக்கூடிய மண். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 130 மரத்துக்கு மேலே இருக்கும், 140 மேலே இருக்குன்னு வச்சுங்களேன். மாமரம்லாம் நல்லா சின்ன சின்ன மரம் தான், ரொம்ப பெரிய மரம்லாம் கிடையாது. பாருங்கள், வீடு பாருங்கள், ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தா ஒரு துளசி மாடம் இருக்குது, தெரியுதுங்களா? அப்படியே வீடு நல்லா நல்லா தூக்கி ஹைட் தூக்கி தான் கட்டுறாங்க. இது வரைக்கும் சென்ட்ரிங் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீமை ஓடு போட்டிருக்காங்க சார். பாருங்கள், அருமையாக இருக்குது சைட்டு. மொத்தம் 1 ஏக்கர் 54 சென்ட்டு. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு, ஆமாம் சார், ஒரு சென்ட்டு 60,000 சொல்கிறாரு, பேசலாம்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட் போகிறோம். சைட் அருமையாக இருக்கும். மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் புது வீடியோவை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.